ஹாய் ஹாய்ஸ், இந்த ரெசிபிஸில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா டேஸ்டியான கொம்பன் சுறா மீன் குழம்பை இப்படி ஒரு தடவை வச்சு பாருங்கள், யாரும் வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் அந்த கொம்பன் சுறா மீன். இந்த மீனை நான் இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மீனுக்கு உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சம் தேங்காவை எடுத்து அதை நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம நல்லா மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவை நம்ம மீன் கூட சேர்த்து போட்டுக்கலாம். மீன் கூடவே போடுவோம், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவைக்கு உப்பு போட்டுட்டு மிளகா தக்காளி எல்லாம் போட்டு நல்லா கொதிச்சு வந்துடும். இப்போ டேஸ்டியான meen kulambu ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள்.